வணக்கம் நண்பர்களே. நம்முடைய மனதில் ஏற்படும் காம எண்ணங்கள் ஒரு சாதாரணமான மனநிலைதான். ஆனால் அது தாராளமாக விட்டுவிடக்கூடியதல்ல. இது உங்கள் மன அமைதி, உறவுகள், வாழ்க்கை நோக்கம் எல்லாவற்றையும் பாதிக்கக்கூடியது. இந்த வீடியோவில் நம்முடைய காம எண்ணங்களை கட்டுப்படுத்த பத்து பயனுள்ள வழிகளை பார்க்கப் போகிறோம். இது மதத்தை சார்ந்ததல்ல, மனித நேயம் மற்றும் மனதின் கட்டுப்பாடு சார்ந்தது. ஒன்றாவது, மனதை வேறு திசையில் திருப்புதல். காம எண்ணம் வந்தவுடனே அதில் மூழ்காமல் வேறொரு சிந்தனைக்கு திசை மாற்றம் செய்யுங்கள். உங்கள் லட்சியங்களை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். உடனடி மாற்றத்திற்கு புத்தக வாசிப்பு, பாடல், இயற்கை நடைபயிற்சி உதவும். இரண்டாவது, உடல் உழைப்பை அதிகரித்தல். மனத்தில் ஆற்றல் அதிகமாக இருக்கும்போது அது காம எண்ணங்களில் செல்கிறது. உடற்பயிற்சி, நடைபயணம், யோகா, பசுமை பணிகள் இவை மன ஆற்றலை கட்டுப்படுத்த உதவும். மூன்றாவது, தொலைபேசி மற்றும் இணைய கட்டுப்பாடு. சமூக வலைதளங்கள் மற்றும் சில வீடியோ பயன்பாடுகள் கூடுதலான காம தூண்டல்களை ஏற்படுத்தும். உங்களின் கட்டுப்படுத்தப்பட்ட உள்ளடக்கம் உங்களை கட்டுப்படுத்துங்கள். டிஜிட்டல் டீடாக்ஸ் செய்து பாருங்கள். நான்காவது, சுயநினைவையும் உளவியலும் புரிந்து கொள்ளுதல். ஏன் இந்த எண்ணங்கள் வருகிறது என்று உங்களை கேளுங்கள். மனதின் சூழ்நிலையை அடையாளம் காணுங்கள். குறிப்பிட்ட இடங்கள், நினைவுகள், காணொளிகள் தூண்டலா? ஐந்தாவது, நல்ல நட்பு வட்டம். உங்கள் சிந்தனைகளை தூண்டுவதாக இல்லாமல் கட்டுப்படுத்தும் நண்பர்கள், குடும்ப உறவுகள் இருக்க வேண்டும். ஆதாரமான நோக்கம் கொண்ட உறவுகள் காம எண்ணங்களை நீக்க உதவும். ஆறாம், ஆன்மீக வழி. தியானம், பிரார்த்தனை, ஜெபம் போன்றவை மனதை தூய்மைப்படுத்தும். இது மத சார்பானதாக இல்லாமல் உளவியல் ரீதியாக ஒரு பயிற்சி. விபரீத ஆசைகளை மாற்ற ஆன்மீக தூண்டல்கள் உதவும். ஏழாவது, நோக்கம் நிறைந்த வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிஜமான நோக்கம் இருக்கிறதா? ஆழமான குறிக்கோள்கள் இருந்தால் காம எண்ணங்களுக்கு இடம் இருக்காது. வழிகாட்டியாக ஒரு ரோல் மாடல் வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாவது, சுயதடுப்பு நெறிமுறைகள். நீங்கள் தனியாக இருப்பது எப்படி? மாலை நேரம், இரவு நேரங்களை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் சுற்றுப்புற சூழ்நிலையை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாவது, மன அடக்க பயிற்சிகள். தினமும் ஐந்து நிமிடம் காம எண்ணங்களை வரவழைத்து அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் என பயிற்சி எடுத்துப் பாருங்கள். Breath control, cold showers, fasting, all help in regaining control over impulses. பத்தாவது, உங்களின் வளர்ச்சி பற்றிய பதிவு. உங்கள் பயணத்தை எழுதிக் கொண்டு செல்லுங்கள். எப்போது மனம் தளர்ந்தது, எப்போது வெற்றி பெற்றீர்கள் என குறிப்புகள். இது தொடர்ந்து உங்களை விழிப்புடன் வைத்திருக்கும். தேர்வு நேரம் வீஸ் உண்மையான விடுதலை. எல்லோருமே வாழ்க்கையில் ஒருபோதாவது காம எண்ணங்களால் பாதிக்கப்படுகிறோம். ஆனால் அதை நேரடியாக எதிர்கொண்டு கட்டுப்படுத்தும் போதுதான் வாழ்க்கையில் உண்மையான வெற்றி. உங்களால் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.